M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திரு திருச்சி சூர்யா இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம். சார், இப்ப இந்த டாஸ்மாக் விவகாரத்துல இடி ரைடு ஒரு தீவிரமான விசாரணை போயிட்டு இருக்கு. இதுல இப்ப செந்தில் பாலாஜிக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி போன இன்டர்வியூல சொன்னீங்க. மத்த அமைச்சர்களுக்கெல்லாம் ஆபத்து இருக்கா வரக்கூடிய?
வரும். அவங்க வந்து அவங்களுடைய டார்கெட்டு மேக்சிமம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சு மந்திரிகள் கைது செய்யப்படுறாங்க. அதில் வந்து கண்டிப்பாக அந்த மண்டல பொறுப்பாளர்களாக போட்டிருக்க எட்டு பேரில் நிறைய பேருக்கு சிக்கல் இருக்கு.
ம்.
K N Nehru, E V Velu, M R K Panneerselvam, Senthil Balaji, Chakrapani, Thangam Thennarasu, Kanimozhi, R Raja, எட்டு பேர் மண்டல பொறுப்பாளர்.
ம். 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 ம்.
இதில் வந்து அமைச்சர்களாக இருக்கிற எனக்கு தெரிந்த வரைக்கும் நான் சொல்கிற கணக்கு நேரு, பொன்முடி, துரைமுருகன், சக்கரபாணி, மூர்த்தி, சிவசங்கர் கூட வாய்ப்பு இருக்கு. இந்த ஆறுக்குள்ளார அஞ்சு பேர் ஆச்சு அரெஸ்ட் ஆகுறாங்க.
ம்.
மகேஷ், டிஆர்பி ராஜாவுக்கெல்லாம் பிரச்சனைகள் வருது, ஆனால் கைது அளவுக்கு போகாது.
ம்.
ஆனால் அவங்கெல்லாம் விசாரணைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். நாளைக்கு அவர்கள் சொத்து முடக்கப்படும். இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
எதனாலன்னு சொல்றேனே, டெல்லியில ஸ்மார்ட் கிளாஸ் ஊழலில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார்.
ம். ஆமா.
அங்க இருக்கக்கூடிய கல்வித்துறை அமைச்சரும் கைது செய்யப்பட்டார். கூகுளில் போட்டால் எல்லாத்துக்கும் வரும். இப்போ அப்படியே ஒரு சீனை ரீமைண்ட் பண்ணி பாருங்க நான் சொல்றதை. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அன்பில் மகேஷ் டெல்லிக்கு போறாரு.
ம்.
அங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்களை பார்த்து ஆகா இதை நாளைக்கு தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு பேட்டி கொடுக்குறாரு. அடுத்த ஒரு வாரத்திலேயே தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்லிக்கு பயணம் போய் அரவிந்த் கெஜ்ரிவாலும் மு க ஸ்டாலின் சேர்ந்துக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்களை பார்வையிட்டார். ஞாபகம் இருக்குங்களா இந்த நினைவு?
ம்.
அதே கான்ட்ராக்டரை அங்க என்ன செஞ்சாங்களோ அவனையே தூக்கிட்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளார அதே ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்க ஸ்கேம் நடந்துச்சுன்னா அப்போ இங்க மட்டும் என்ன நடந்திருக்கும்?
ம். ம்.
இப்போ இதில் அன்பில் மகேஷ் ரேடாருக்குள்ளார வராரு.
ம்.
அது மாதிரி டிஆர்பி ராஜாவுடைய மனைவி பெங்களூரில் ஒரு மருத்துவக் கல்லூரி வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதில் வந்து ஐயாயிரம் கோடிக்கு மேல் கருப்பு பணம் புழங்கி இருக்குது அந்த காலேஜ் பர்ச்சேஸ் பண்ணதில் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய விசாரணை தகவல்களில் அவரும் உள்ள வராரு.
ம்.
ஸோ இது மாதிரி எல்லா அமைச்சர்களுக்கும் பிரச்சனை. இப்போ ஆல்ரெடி நேரு சப்ஜெக்டை நிறைய பேருக்கு முழுசாக தெரியல. அவர் ரொம்ப ஹேண்ட் இன் கிளவாக மாட்டியிருக்கிறாரு. நீங்கள் வந்து அவர்
இல்ல, அவரது அவர் சகோதரர் வரைக்கும் தானே போயிருக்கு. அவரை எதுவும் பெருசா டச் பண்ண மாதிரி தெரியல.
அவர் தாங்க அவருக்கு எல்லாமே.
ம்.
அவரை கேஸே உடைக்க முடியாது. நாலு பேர் இப்போ இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் குஜராத்லேருந்து தமிழ்நாட்டுக்கு தொழிலதிபர்கள் மாதிரி வராங்க.
ம்.
வந்து இவருடைய மாவட்டத்தில் ஒரு ஒன்றிய செயலாளர் கருப்பையான் இருக்கிறார். அவர் வந்து ராமஜெயத்தோடைய பினாமி.
ம்.
அவர் தான் இவர் நடத்தக்கூடிய கல்லூரிகள் எல்லாத்துக்குமே இடம் பிடிச்சி கொடுக்குறவர். முந்நூறு ஏக்கர் நானூறு ஏக்கர்னு ரொம்ப நம்பகத்தன்மையான ஆள். இவர்கிட்ட வரப்போக இவர் என்ன செய்யறாரு, நேருவை கூட்டிட்டு போய் சந்திக்க வைக்கிறார். நேருவை அந்த கா நாலு இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் தொழிலதிபர்களாக வந்திருக்கவங்க நாலு பேருமே போய் அவரை சந்திக்கிறாங்க. அவர் வந்து பண்ணி கொடுத்துறேன், எல்லாம் பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு பர்சன்டேஜ் பேசி முடிச்சிடுறாரு. வெளியில வந்த ஒன்றிய செயலாளர் என்ன சொல்றாரு, கையெழுத்து வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் நீ எனக்கு இத்தனை பர்சன்டேஜ் கொடுத்தணும்னு பேசி முடிச்சிடுறாங்க. ஒரு வாரம் கழிச்சு அந்த தொழிலதிபர்கள் ஐடிசி சென்னையில் வந்து தங்குறாங்க.
ம்.
அங்கேருந்து ரவிச்சந்திரனை சந்திக்க போகிறாங்க.
ம்.
யார்? டிவிஹெச் சேர்மன். அவர் என்ன பண்ணுறாரு, பத்து பிரைவேட் லிமிடெட் கம்பெனி அக்கௌண்ட்ஸ் கொடுத்து இந்த பத்து பிரைவேட் லிமிடெட் கம்பெனிக்கும் அந்த பர்சன்டேஜ் அவங்களுக்கு வர வேண்டியதை ஸ்பிளிட் பண்ணி பணம் அனுப்ப சொல்கிறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க, இன்கம் டேக்ஸில் ஏற்கனவே பல தொழிலதிபர்களோட பணத்தெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்பாங்கல்ல அக்கௌண்ட்டை, அந்த ஃப்ரீஸ் பண்ண அக்கௌண்ட்லேருந்து இவங்க சொல்கிற ப்ரைவேட் லிமிடெட் அக்கௌண்ட்டுக்கெல்லாம் பணத்தை போட்டாங்க. போட்ட பிறகு திரும்பி பாம்குரோ ஹோட்டலுக்கு வராங்க. அங்கே வந்து ரமேஷ்ன்னு சொல்லி இவர் யார், டிவிஹெச் ரவிச்சந்திரனுடைய பிஏ, அவன் கொண்டாந்து ஜியோ ஆர்டரை கையில் கொடுக்குறான்.
ம்.
அங்கே கருப்பையாவும் ரெண்டு பிரைவே ஒரு ரெண்டு அக்கௌண்ட்டு கொடுத்து எனக்கு அந்த பர்சன்டேஜ் எல்லாம் என் கமிஷன் காசை இந்த அக்கௌண்ட்டில் கொடுத்துருங்கிறாரு. இதெல்லாம் வாங்கப்பட்டுருச்சு. இப்போ இதுதான் மெட்டீரியல். இப்போ நேருவை சந்திச்சது, டிவிஹெச் ரவிச்சந்திரனை சந்திச்சது எல்லாமே பட்டன் கேமரா ரெக்கார்டடு.
ம். ம்.
பணம் அவங்களுக்கு அனுப்புனது எல்லாமே ஏற்கனவே ஃப்ரீஸ்டு சீஸ்ட் அக்கௌண்ட்லேருந்து. அப்போ அந்த பத்து private limited company shell company, பத்தாவதுக்கு ரெக்கார்டிங்கில் கையில் கவர்மெண்ட் ஜியோ ஆர்டரும் மாட்டிக்கிச்சு.
ம்.
இந்த பணங்கள் கொடுத்ததுனால தான் இந்த ஜியோ கைக்கு வந்துச்சு அப்படிங்கிறது. இவங்க பேசின ரெக்கார்டிங்கும் இருக்குது, பணம் போன அக்கௌண்ட்ஸும் இருக்குது, எங்கேருந்து பணம் போச்சுங்கிறதும் இருக்கும். இதில் தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்போ நான் சொல்கிற விஷயத்தில் இதை தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதை வச்சு தான் வீட்டுக்குள்ளார நுழைஞ்சது. வீட்டுக்குள்ளார நுழைஞ்சதுக்கு அப்புறம் தான் நாளைக்கு இந்த காற்றாலை ஊழலுங்கிறது சும்மா அந்த எஃப்ஐஆர் பேருக்குன்னு வச்சுக்கிட்டு உள்ளே போனாங்க. பட் இந்த மெட்டீரியல் ரெக்கார்ட்ஸு அதுக்கப்புறம் உள்ளே போனது வேற என்னென்ன பண்ணாங்க. ஒரு ஒரு மாநகராட்சி ஆணையர் டிரான்ஸ்ஃபருக்கு எவ்வளோ தெரியுமா வாங்குறாரு நேரு?
ம்.
சும்மா ஒரு ரஃபாக சொல்லுங்களேன். கார்பரேஷன் கமிஷனர் கோயம்புத்தூர்லேருந்து திருச்சிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுறாரு, எவ்வளோ நேரு கொடுக்கணும்?
ஒரு பத்து லட்சம் சும்மா.
ஒரு கோடி ரூபா. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஒரு கோடி ரூபா உங்ககிட்ட கொடுத்துட்டு நாளை அங்கே போய் எவ்வளோ கோடி சம்பாதிக்க பார்ப்பான்? இது மாதிரி உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் அப்போ நீங்கள் எவ்வளோ புழங்குறீங்க? ரோடுலேருந்து ஸ்ட்ரீட் லைட்லேருந்து குப்பை போ தொட்டிலேருந்து ஆரம்பித்து இந்த செடிகள் வளர்கிறதுக்காக அந்த கம்பி கட்டி இருக்கும்ல, அது வரைக்கும் எல்லாம் நேரு டிபார்ட்மெண்ட்டு தான். அப்போ உங்ககிட்ட புழங்கின தொகை நாலு வருஷமாக நீங்கள் சம்பாரித்த அம்புட்டு பணத்தையும் நோண்டி எடுத்துட்டாங்க இடி.
ம்.
கைது நடவடிக்கை ஊர்ஜிதமாக முதல் அமைச்சர் திமுகவிலிருந்து கைது செய்யப்படக்கூடிய அமைச்சராக நேரு இருப்பார்.
நேருவை காப்பாத்துற அளவுக்கு சப்போர்ட் பண்ற அளவுக்கு மு க ஸ்டாலின் இருக்காரா?
அவருக்கு அந்த எண்ணமே கிடையாது.
எண்ணமே இல்லையா சார்?
யாரு முதல்ல இருந்துட்டு போட்டோம்.
மூத்த அமைச்சர் சார்.
அதுக்கு மகனுக்குன்னா கவலைப்படுவேன். நான் பொன்முடிக்கு கவலைப்பட்டேனா, துரைமுருகனுக்கு கவலைப்பட்டேனா, செந்தில் பாலாஜி கவலைப்பட்டேன். வருமானம் நின்று போச்சு. நாளைக்கு திரும்பி நாளைக்கு இப்படி ஒரு அடிமை யாருக்குமே கிடைக்காத எனக்கு கிடைச்சதுன்னு நினச்சேன், இப்படி வம்பிழுக்கிறீங்களே அப்படின்னு நினச்சேன். அவரு நேருக்கெல்லாம் அவர் ஒரு அறிக்கை வந்துச்சா, நே இது வந்து அரசியல் ரீதியான காழ்ப்புணர்ச்சி நடவடிக்கை ஏன் கொடுத்தாங்களே, இதுக்கு முன்னாடி நடந்த எல்லாத்துக்குமே கொடுத்தாங்களே, எல் இப்போ எல்லாமே கொடுத்தாங்கங்க, ஏன் இப்போ மட்டும் கொடுக்கல?
ம். இல்ல ரைடு தானே அது, இதுக்கு கூட அறிக்கை விடுவாங்க. ம்.
அப்பெல்லாம் அவங்க அதெல்லாம் கை கட்டி வேடிக்கை
இல்ல தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இருக்கா கட்சிக்குள்ள? மு க ஸ்டாலின், நேரு, இல்ல கட்சி சார்ந்த பிரச்சனைகள்
அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, வாய்ப்பு இல்லை. இன்னொன்று, நேருவுக்கு வந்து அரசியல் வாழ்க்கையை உதயநிதி முடிக்க பார்க்கறாருங்கிற வருத்தம் இருக்குது. அதே மாதிரி கட்சி தனக்கு பிரச்சனை வந்தப்போ உடன் நிற்கலைங்கிற வருத்தம் இருக்குது.
ம்.
நாளைக்கு ஏன் இதுக்கு மேலே இவங்களுக்கு நம்ம நின்று செய்யணுங்கிற எண்ணம் இருக்குது. மூத்த அமைச்சர்கள் எல்லாத்துக்குமே நாளைக்கு இவங்க குடும்பத்துக்குள்ளார வரக்கூடிய ரைடு, இவங்க குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை அவர்கள் மகிழ்ச்சியுடன் கண்டு ரசிக்கிறார்கள்.
ம்.
இதுதான் உண்மை.
துரைமுருகனுக்கு கட்சியில என்ன பொசிஷன்ல தான் வச்சிருக்காங்க சார்?
இல்லை, அவர் வந்து சார், அவரை பொறுத்த வரைக்கும் மைன்ஸில் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் சாதாரணமான பணம்லாம் வராது. துரைமுருகனுடைய இந்த, அதாவது ஏற்கனவே கப்பல் கட்டுற கம்பெனி, காலேஜ், அதெல்லாம் நாளைக்கு இந்தோனேசியா, ஸ்ரீலங்கான்னு ஏகப்பட்ட சொத்துக்கள் வச்சுருந்தாலும் இப்போ இந்த மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்த பிறகு லண்டனில் நட்சத்திர ஹோட்டல்கள் நடத்துகிறாரு. அது மாதிரி நம்ம ஊரில் ஓலா ஊபர் டாக்ஸி இருக்குல்ல, அது மாதிரி லண்டனில் இவர் ஒரு டாக்ஸி நிறுவனம் நடத்துகிறார்.
ம்.
அதில் வெறும் சொகுசு வாகனங்கள் மட்டும்தான், பென்ஸு, ஆடி இது மாதிரி வண்டி மட்டும்தான். ஆனால் டாக்ஸி ஆயிரம் வண்டிக்கு மேலே அந்த மாதிரி. இதெல்லாம் இந்த கரிகாலனுடைய உதவியுடன் லண்டனில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் விளையாட்டாலாம் கிடையாது மணலில்.
ம்.
அதோடைய டிபார்ட்மெண்ட் மினிஸ்டருங்கிற முறையில் குறைஞ்சது, நான் ரொம்ப மினிமமாக சொல்கிறேன், அவருக்கு மாதம் சாதாரணமாகவே ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபா பணம் வரும்.
ரெண்டாயிரம் கோடி சாதாரணமா?
மாதம் மாதம் அமைச்சருங்கிற முறையில்.
ம், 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 ம்.
நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அது வந்து விளையாட்டான விஷயம் கிடையாது. ஒன்றுமே இல்லாத சவுக்கு சங்கர் ஒரு ஃபைல் விட்டதுக்கே ஐநூறு கோடி ரூபா தராங்கிறாங்க சவுக்கு சங்கருக்கு மணல் குவாரியிலேருந்து.
ம்.
அவர் வாயாலே சொல்லியிருக்கிறாரு, என்கிட்ட வந்து இவ்வளோ தரேன்னு பேசுனாங்க அப்படின்னு.
ம்.
அது மாதிரி அதெல்லாம் டிபார்ட்மெண்ட் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நான் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுல இவங்க மணல் அள்ளுறப்பயே அப்பயே ஒரு ரீச்சில் செலவு போக ஒரு நாளைக்கு முப்பது லட்ச ரூபா நிற்கும் ஒரு ரீச்சில், ஒரு நாள் வருமானம் ரெண்டாயிரத்தி ஆறுலேயே.
ம். ம்.
இப்போல்லாம் அதர் ஸ்டேட்டுக்கே வண்டி மணல் போகுது.
ம்.
அதனால் நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு காசு வரும்.
ம்.
நூறு கோடி இரநூறு கோடிலாம் பிஸ்கெட்டு மாதிரி. அதனால் அவருக்கு வந்து அந்த அந்த
இல்ல இந்த ஊழல்கள்ல அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையில செய்யக்கூடிய ஊழல்கள்ல முதலமைச்சருக்கு ஏதாவது பங்கு போகுமா அல்லது
பங்கு கண்டிப்பாக போகும் போகும். ஆனால் ஏன் அவங்க துரைமுருகன்லாம் எடுக்கிறாங்கன்னா பங்கு வரமாட்டேங்குதுன்னு தான் எடுக்கிறாங்க. நடவடிக்கை எடுக்கப்படக்கூடிய அமைச்சர்கள்லாம் பங்கு சரியா வரலன்ட்டு தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் இதுல இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி ஏன் அமைச்சர்களை தொட்டுட்டு முதலமைச்சர் குடும்பத்துக்கு ஈடி போல அப்படின்னா, அமைச்சர்கள் எல்லாம் தொடுறப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இவன் அப்படிதாங்க நான் நம்பி கொடுத்தாங்க, இத்தனை வருஷமா கட்சியில இருக்கிறான், நல்லவன் நினைச்சு கொடுத்தாங்க, இப்படி திருட்டுத்தனம் பண்ணிவிட்டான்னு நீங்க அழகா ஈஸியா அவங்க மேல திருப்பிடுறீங்க, அவங்க பண்ண தவறு மாதிரி மாத்திடுறீங்க.
ம். ம்.
அதனாலதான் அவங்க முதல்ல உங்ககிட்ட ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்குறாங்க. யார் யாரெல்லாம் நம்பி நீங்க தேர்தலை சந்திக்க இருக்கீங்களோ, யார் யாரெல்லாம் பெரிய கஜ அரசியல் அரசுக்கு பண கஜானான்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாத்தையும் ஃபீஸ் போடுவாங்க.
ம்.
நூறுரூவா நீங்க நினைக்கிறீங்களா, ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால நூறுரூவா ஒரு ஏடிஎம்ல எடுக்க முடியாது, ஜிபே பண்ண முடியாது, ஃபோன் லேண்ட்லைன் பேச முடியாது, ஃபுல்லாக டேப்டு, செல்லு டேப்டாக இருக்கும்.
ம்.
ஒரு மல்லிகை கடையில் உங்களால் ஜாமான் வாங்க முடியாது.
அதெல்லாம் நிம்மதியா கெடுத்துருவான். கோடி கணக்குல நாளைக்கு இருக்கும். இந்த மாதிரி சொல்ற மாதிரி கை கெட்டது வாய் கெட்டலங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும்.
ம்.
ஒன்னத்தையும் தொட முடியாது, ஒன்னத்தையும் அனுபவிக்க முடியாது.
ம், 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 ம்.
அதெல்லாம் வச்சு செஞ்சிருவாங்க.
இப்ப கனிமொழி ஃபாரின் போயிருக்காங்க. அது வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் பத்தி அவங்களுடைய நாட்டுல அவங்களுடைய ஆதரவை திரட்டுவதற்காக அரசாங்கம் அனுப்பி வைக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்பி வைக்கிறது, அதுல போயிருக்காங்க. நார்மலா பார்க்கலாமா இல்ல எதுவும் ஒரு பின்னணி?
சார் ரெண்டு விஷயம், அவங்க சீனியர் மெம்பர் ஆயிட்டாங்க ஒன்று, ஏற்கனவே ரெண்டு தடவை ராஜ்யசபா, அதுவே பன்னெண்டு வருஷம், இங்கே இது ஒரு பத்து வருஷம், இருபத்தி ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட எம்பியா இருக்கிறாங்க.
ம்.
இன்னொன்று சீனியர் லீடர்ஸ் எல்லாத்துட்டையுமே நல்ல லாபியில் இருக்கிறாங்க, பிஜேபியில் நல்ல மரியாதையோடு இருக்கிறாங்க, அதனால போயிருக்கலாம்.
ம்.
எல்லா பார்ட்டியை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க அதில், எல்லா அரசியல் கட்சியை சே ஒரு கமிட்டினால அப்படி தான் இருக்கும்.
ம்.
பார்லிமெண்டரி கமிட்டியை பொறுத்த வரைக்குமே எல்லா கட்சியும் சேர்ந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சிங்கிற மாதிரி கலவையாக போட்டு அனுப்புவாங்க, அதனால போயிருக்கிறாங்க.
ம்.
பட் நம்ம அரசியல் பார்வையில் பார்க்குறப்ப இப்போ கனிமொழிகிட்டையும் ஒன்றும் பணம் இல்லாமலாம் கிடையாது.
ம்.
அவங்க நினச்சா சொடக்கு போட்டு நாளைக்கு நீயா நானான்னு போட்டி போடுற அளவுக்கு அவங்ககிட்டயும் பணம் இருக்குது. அப்படி இருக்கிறவங்க நாளைக்கு வந்து இதில் இடியோட பார்வை எந்த சூழ்நிலையிலும் சபரீசன் மேலேயும் கனிமொழி மேலேயும் திரும்பாமல் இருக்கிறது. அதுக்கு அப்பாற்பட்ட முக்கியமான விஷயம், இது வரைக்கும் பிஜேபி ஆட்சி வந்து தொடர்ச்சியாக பதிமூணு பன்னெண்டு வருஷம் ஆச்சு. அப்படி இருக்கிறப்ப இது வரைக்கும் டூ ஜி வழக்கு துரிதப்படுத்தவே இல்லை. திரும்பி ஹைகோர்ட் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய மறு விசாரணை நாளைக்கு தீர்ப்பு கண்டிஷனுக்கு வராமல் இருக்கிறதுக்கு காரணமே அவங்க பிஜேபி கனிமொழியை காப்பாற்றுகிறது. கனிமொழி கைது செய்யப்பட்டால் உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் அது மகிழ்ச்சியை தான் ஏற்படுத்தும். இந்த அம்மா இருக்கிறது தான் நம்மளுக்கு அவங்கள நாளைக்கு செக்மேட் வைக்கிறதுக்கு இந்த காயின் யூஸ் ஆகும் அப்படின்னு அவங்க ப்ளே பண்ணுறாங்க.
இல்ல கனிமொழியை வச்சு என்ன செக் வைக்க முடியும்
அது பார்ப்பீங்களே இனிமேட்டு காலம். இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ல நாளைக்கு ஸ்டாலினா கனிமொழியா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா பெரும்பான்மையான அமைச்சர்கள் கனிமொழிக்கு ஆதரவாக இருக்கிறாங்க தெரியுமா?
சார்? இதெல்லாம் என்ன சார் இது?
பாருங்க, நீங்க துரைமுருகன் ஆதரவா இருக்காரு, பேரே சொல்றேன். டி ஆர் பாலு ஆதரவா இருக்காரு. உங்களுக்கு யார் பேரு, எத்தனை பேர்? ஆர் ராசா நாளைக்கு ஸ்டாலினா கனிமொழியான்னு கேளுங்க, கனிமொழி பின்னாடி தான் நிப்பாரு.
சார்? தலைவர் சார், சிஎம் சார், கலைஞருடைய வாரிசு சார்.
அதெல்லாம் வேறங்க. அவங்க மட்டும் யாரு, அவங்க மட்டும் யாரு, அதே கணக்குல தான் அவங்களும் இருப்பாங்க.
ஆ.
அவர்கள் பின்னாடி தெரிந்தோ தெரியாமலோ அவங்க பின்னாடி ஒரு பெரிய சமூக பலத்தை வளர்த்து வச்சிருக்கிறாங்க.
ம்.
அந்த சமூகத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் பணக்காரவங்களை ஆக்கி வச்சிருக்காங்க. தன்னோட பினாமிகள் எல்லாத்தையுமே நாடார் சமூகத்து ஆட்களை மட்டும்தான் அந்த அம்மா வளர்த்து விடுறாங்க.
ம்.
அந்த சமூகத்துக்குள்ளார அந்த அம்மா நம்ம ஆட்களை மட்டும்தான்ப்பா வளர்த்து விடுது அப்படிங்கிற பேரை சம்பாரிச்சுக்கிட்டாங்க. ஒரு பெரிய கம்யூனிட்டி பேனரை கிரியேட் பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் பண செல்வாக்கு அதிகாரத்தோட இருக்குது.
ம்.
அப்படி இருக்கிறப்ப சீனியர் லீடர்ஸ் நிறைய பேர், நான் சொல்றது இந்த மேடையில் உட்காந்துருக்கிறவங்க மட்டும் கெஸ் பண்ணி சொல்றேன். டிஆர் பாலு, நேரு, நீங்க நேரு எல்லாம் வந்து டெய்லி வாக்கிங் போறப்ப போய் சிஐடி காலனியில உட்காந்து கனிமொழி கிட்ட ஒரு மணி நேரம் ஸ்டாலினை திட்டுவார் தெரியுமா?
ம்.
கேட்டு பாருங்க யார்ட்டையாச்சும்.
ம்.
அதெல்லாம் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒரு சூழ்நிலை கனிமொழி கிட்ட உதயநிதி காலில் போய் உழுகிறதுக்கு கனிமொழி கிட்ட போய் தைரியமா நிக்கலாம் அப்படிங்கிற வார்த்தை என்கிட்டயே பல அமைச்சர்கள் பேசியிருக்கிறாங்க. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அவர்கிட்ட போனா மரியாதை இருக்க மாட்டேங்குது, சீனியாரிட்டிக்கு மரியாதை இல்லை, பெரிய அமைச்சர்கள்லாம் கூட அவர் காலில் விழுவுறாங்க.
ம். ஒரு கில்ட் ஃபீல் இருக்கும்.
அதே மாதிரி பணம் காசு அந்த கவனத்துல தான் இருக்கிறாங்க, நம்மளுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இல்லை.
ம்.
ஆனா நாளைக்கு இந்த அம்மா அந்த அளவுக்கு மோசம் கிடையாது, இது கொஞ்சம் கலைஞர் கூடயே வளர்ந்ததுனால இந்த அம்மாவுக்கு நம்மளை எல்லாம் பார்த்தா மதி மரியாதை கொடுக்குறாங்க, மதிக்கிறாங்க, நமக்கு என்ன தேவையோ செய்யறாங்கங்கிற ஒரு சாஃப்ட் கார்னர் கனிமொழி மேல் அந்த பேச்சு இருக்குது.
ம். இல்ல நீங்க சொல்றத வச்சு இப்போ எந்த எண்ணத்துல புரிஞ்சுக்கிறாங்கன்னா திமுகவுல பிளவு அப்படின்ற எண்ணத்துலதான்.
ஆமா, அதை தான் நான் சொல்றேனே, தேர்தல் அதிகாரத்தில் முதல் பதவி அதிகாரம் போகும். எடப்பாடிக்கு என்ன நடந்துச்சோ, சிஎம்மா இருந்த வரைக்கும் டிடிவியோ சசிகலானால ஒன்றும் செய்ய முடியல, ஓபிஎஸும் கூடயே தான் இருந்தாரு. எப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் பூதாகரமா வெடிக்குது, இவர் ஒரு கூட்டணியை விட்டு வெளில போறாரு, பிஜேபி டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் கையில் எடுக்குது, ஓபிஎஸ் வெளில வராரு, சசிகலா அம்மா நாளைக்கு எடப்பாடிக்கு எதிராக நிக்கிறாங்கிறதெல்லாம் எப்ப நடந்துச்சு? அவர் முதலமைச்சர் நாற்காலி இழந்த பிறகு தானே. இப்ப ஸ்டாலினும் அந்த நாற்காலி இழந்த பிறகு இந்த கட்சிக்குள்ளார பிரச்சனைகள் வரும்னு தானே சொல்றேன்.
ம்.
இருபத்தி ஒன்பதுக்குள்ளார கலவரம் பண்ணி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் இங்க இருக்கிற நாற்பது சீட்ல முப்பது சீட்டாச்சு பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழி என்னவோ அதான் பார்ப்பாங்க.
ம்.
கனிமொழியை வைத்து பெரிய திட்டம் இருக்குது, கண்டிப்பாக அதை செயல்படுத்துவார்கள்.
ம்.
சபரீசன் கனிமொழிக்கு ஆதரவா இருப்பார், போதுமா? அதை விட இன்னொன்னு வச்சுக்கோங்க,
சார் இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்.
துர்கா ஸ்டாலின் அவர்களே ஒத்துக்குவாங்க நான் சொல்றது, அவங்களுக்கே தெரியும்.
இல்ல என்ன காரணம் அப்படி என்ன ஸ்டாலின்
உதயநிதியை எதிர்ப்பாங்க, உதயநிதியை எதுக்கணும். கனிமொழிக்கும் சபரீசனுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு, நல்ல ஒரு பாண்டிங் உண்டு.
சார்? இவங்க ஒரு ஃபேமிலி சார்.
முதலமைச்சருக்கும் கனிமொழிக்கும் இருந்த பிரச்சனையை, அந்த உரசலை தீர்த்து வச்சது சபரீசன் தான்.
என்ன பிரச்சனை இருந்தது ஃபர்ஸ்ட்? அதே வளரும்
அவர் அந்த இடத்துல வந்து உட்காந்தது அவங்களுக்கு பிடிக்கல. நாளைக்கு நீங்க இல்லவே இல்லை சார்.
ஏற்றுக்கொள்ளலையா கனிமொழி?
ஒரு சிம்பிளான விஷயம், கலைஞர் வந்து கடைசி நிமிஷத்துல ஸ்டாலின் அவர்கள் கையில கனிமொழி கையை பிடிச்சி கொடுத்து நாளைக்கு நான் இல்லாதப்ப நீ தான் தங்கச்சியை பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அவர் இவங்கள விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான்னு அவர் சொல்றாரு.
ம். ஓகே.
அவங்க என்ன சொல்றாங்க, நாளைக்கு இவரு அவரை நாளைக்கு வேணும்னு அவர் இருந்திருந்தா என்னை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருவாரு, அழகிரி என்னை வளர்த்து விட்டுருவாருன்னு இவர் எங்க ரெண்டு பேர்த்தையும் தள்ளிட்டு அந்த இடத்த எடுத்துக்கிட்டு இன்னைக்கு என்ன டம்மி பண்றாருங்கிறாங்க இவங்க. Simple logic.
ம். ம். ம்.
இப்ப இவங்களே நாளைக்கு அவர் அங்க இருக்கிறத அதிகாரத்துவத்தில் இருக்கிறத ஏத்துக்க மறுக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு சிம்பிளான லாஜிக் பாருங்களேன்.
ம்.
இப்ப இவங்க போட்டி ஃபுல்லாவே உதயநிதி கிட்ட தான். இவங்க எம்பியா இருக்கிறாங்க, இவர் எம்எல்ஏ ஆகுறாரு.
ம்.
இவர் இளைஞ மகளிர் அணி செயலாளர் ஆகுறாங்க, உதயநிதி இளைஞர் அணி செயலாளர் ஆகுறாரு.
ம்.
இவர் இவங்க உடனே நாளைக்கு பாராளுமன்ற குழு தலைவர் ஆகுறாங்க அப்படின்னா இவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகுறாரு. இவர் துணை முதலமைச்சர் ஆகுறாருன்னு இவங்க துணை பொதுச் செயலாளர் ஆகுறாங்க. ஒன்று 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 ஒன்றுன்னு தான் வந்துகிட்டே இருக்குது. இவருக்கு ஒன்று கொடுத்தா அவங்களுக்கு ஒன்று செஞ்சாகணும், இல்லைன்னா அவங்க ரிவால்ட் பண்றாங்க.
ம்.
பொன்முடி விஷயத்துல திருப்பி அடிக்கலையா? அவங்க கட்சியில இருந்துகிட்டு அமைச்சருக்கு எதிராக ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, அவர் பேசுனது தப்புங்கிறாங்க.
ம்.
திமுக இருக்கிறவன் எல்லாம் அமைதியா இருக்கிறான். ஆனா இந்த அம்மா நாளைக்கு அகேன்ஸ்ட் கவர்மெண்ட் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.
ஏர் ஷோல இறந்து போனவங்களுக்கு நாளைக்கு ஏற்பாடு செய்யறதுக்கு முன்னாடியே கவனிச்சிருக்க வேண்டியதானேன்னு ட்வீட் போட்டாங்க பாத்தீங்களா? திமுக நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சியில அஞ்சு பேர் உயிரிழந்துட்டான்னதுக்கு அதை கண்டனம் பண்றாங்க. திமுக கவர்மெண்ட்ல இருக்கிற நிறைய விஷயங்கள் இது மாதிரி எனக்கு டக்குன்னு ஃப்ளோல வர மாட்டேங்குது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க நாளைக்கு கண்டிச்சிருக்காங்க.
ம்.
அவங்க இவர் மேல இருக்கக்கூடிய கடுப்புல இருக்கிறாங்க. சபரீசன் உதயநிதி மேல இருக்கிற க கோபத்தை கனிமொழி மூலமாக அறுவடை செய்வார். சபரீசனுக்கு அதை பதவி அதிகாரம்லாம் ஆசை கிடையாதுங்க. அவருக்கு நான் ஒரு பெரிய போஸ்டிங் வரணும், நான் சிஎம் ஆகணும், அதெல்லாம் கிடையாது.
ம்.
அவருக்கு நான் தான் எல்லாம் கிங் மேக்கர் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறார்.
ம்.
கனிமொழியை முன்னிறுத்திட்டு அவர் பின்னாடி நின்று கூட ஆடுவார்.
உதயநிதி இப்ப கனிமொழி அவர்கள் மேல ஒரு பனிப்போர்ல தான் இருக்காரு.
பணிலாம் இல்லை, கடுமையான போ அதெல்லாம் ரெண்டு பேருக்குள்ளார வெளியில சும்மா சிரிச்சுக்குவாங்க.
நெருப்பு போ அ, அ, அ.
அதெல்லாம் ரெண்டு பேருக்குள்ளார கனிமொழியோடைய ஆதரவாளர்கள் அடிக்கிற சென்னையில் அடிக்கிற போஸ்டர்ஸ்லேயே பாருங்க, உதயநிதி போட்டோ இருக்காது. உதயநிதியோட ஆதரவாளர்கள் அடிக்கிறதுல கனிமொழி போட்டோ இருக்காது. நீங்க நல்லா பாருங்க.
ஆனா இதெல்லாம் ஏன் வெளிப்படையா வெடிச்சு வர மாட்டேன்? அதுக்கான காலம் கனியலையா?
டைமா டைமுக்காக வெயிட் பண்றாங்க. அந்த அம்மாவை நீங்க அவ்வளோ சாதாரணமாலாம் நினைக்காதீங்க.
ம்.
கலைஞர் இறந்த பிறகு அழகிரிய ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டார் ஸ்டாலின். ஆனா நாளைக்கு கனிமொழியை தொட முடியல.
ம்.
இன்னைக்கும் நாளைக்கு கீழே இருந்து அணி செயலாளர்ல இருந்து துணை பொதுச் செயலாளர் வரைக்கும் வந்துட்டாங்க. அதனால நீங்க கலைஞர் இறந்துட்டாரு, நாளைக்கு நான் க்ளோஸ் பண்ணிட்டேங்கிற மாதிரி நீங்க மு க தமிழரசு மாதிரியோ மு க அழகிரி மாதிரியோ நாளைக்கு மு க கனிமொழி கருணாநிதியை முடிக்கிறது கஷ்டம். பின்னாடி வந்து பெரிய ஃபண்டர்ஸ் இருக்கிறாங்க. நான் தான் சிம்பிளா சொல்றேன்ல சார், ஆர் ராசா நினைத்தால் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான இந்த அடுத்த தேர்தலில் ஐயாயிரம் கோடி செலவாகுதுங்க அப்படின்னா அவர் ஒரே ஆள் ஐயாயிரம் கோடி ரூபா இருக்குவார். நாளைக்கு கனிமொழி நிற்கிறாங்க அப்படின்னா அவர் நிற்பார். அவர் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சமூகம் நாளைக்கு அவரை தலைவராக கொண்டாடும்.
ம்.
அதெல்லாம் நாளைக்கு அந்த அம்மா எல்லாத்துக்கும் செட்டப்புக்கெல்லாம் ரெடியாக தான் இருக்கிறாங்க. நாளைக்கு பின்னாடி மட்டும் சப்போர்ட் பண்ணுறப்ப பிஜேபி இப்படி சொடக்கு போட்டு விளாடுங்க அப்படின்னுச்சுன்னா இறங்கி அடிப்பாங்க,
ம். அதிமுகவுக்கு பின்னணியிலிருந்து பிஜேபி வேலை செஞ்ச மாதிரி திமுகவுக்கு பின்னணியில் பிஜேபி ம்.
கண்டிப்பாக செய்வாங்க. அவங்களுக்கு தேவை இப்போ ஒரு இருபத்தஞ்சுலேருந்து முப்பது எம்எல்ஏ சீட்டு உள்ளே வரணும். அதில் நாலு அமைச்சர் ஆகணும், ஒரு துணை முதலமைச்சர் ஆகணும்.
ம்.
இருபத்தி ஆறில் பிஜேபியோட இலக்கு அதுதான்.
இல்ல, அதுக்கு எப்படி திமுக உதவ முடியும்?
எதுக்குங்க உதவ மாட்டாங்க இப்போதைக்கு.
இல்ல.
அதனால தான் திமு ஏடிஎம்கே கையில் பிடிச்சி வச்சிருக்காங்க இப்போ தேவைக்கு.
ம்.
நாளைக்கு டிஎம்கே சரண்டர் ஆச்சுங்க, இருபத்தி ஆறில் பிஜேபி நம்ம கூட வந்துரும்னு நினச்சாங்கங்க. அதனால தான் இணக்கமாக இருந்தாங்க நடுவில். பிரைம் மினிஸ்டரும் இவரும் கை குலுக்குனதெல்லாம் எதுக்குன்னா, நாளைக்கு நம்ம சமரசமாக போயிடுவோம், நான் அவன் கூட இருக்கிறேன், நான் எந்த பிரச்சனைக்கும் வரமாட்டேன் அப்படின்னு இப்படியே காலந்தள்ளிடலான்னு பார்த்தாங்க.
ம்.
அவங்க அதெல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ சர்வைவ் ஆகணும், அதுக்கு தேவை ஏடிஎம்கே. அதனால பிடிச்ச அமுக்கு. நாளைக்கு எடப்பாடி கவுண்டர் சமூகம் முதலமைச்சர், நாளைக்கு முக்குலத்தோர் சமூகத்தோடைய நயினார் நாகேந்திரன் பிஜேபி துணை முதலமைச்சர்.
அன்புமணி ராமதாஸுக்கு அதிமுக சார்பாக ராஜ்யசபா எம்பியை கொடுத்து வன்னியர் சமூக வாக்கு வாங்கு.
ம்.
சீமான கூட்டணிக்குள்ளார கொண்டுட்டு வந்து அவருக்கு ஒரு பதினஞ்சு எம் எம்எல்ஏ சீட்டை கொடுத்து ஐநூறு கோடி ரூபா பணத்தை பேசி நாளைக்கு அவரை நாடார் சமூகத்தோட ஐடென்டிட்டியை வாங்கு.
ம். ம்.
கிருஷ்ணசாமி ஏற்கனவே திமுகவோட போக மாட்டேன்ட்டாரு. அவரு நாளைக்கு ஜான் பாண்டியன் எல்லாத்தையும் தேவேந்திர குல வெள்ளாளருக்கு இழுத்துக்க. பூவை ஜெகன்மூர்த்தியை வச்சுக்கிட்டு அது நாளைக்கு தலித்துக்கு வச்சுக்க. வேற என்ன கம்யூனிட்டி நீங்க மிஸ் பண்ணீங்க சொல்லுங்க. மேஜர் கம்யூனிட்டி நாளையும் கவர் பண்ணிட்டேன்.
ம்.
அஞ்சு முடிஞ்சுச்சு, எஸ்சி கோட்டா முடிஞ்சுச்சு, வன்னியர் முடிஞ்சுச்சு, முக்குலத்தோர் முடிஞ்சுச்சு, நாடார் முடிஞ்சுச்சு, இவங்களது கவுண்டர் முடிஞ்சுச்சு.
ம். ம்.
வேற என்ன இதுக்கு மேல?
ம்.
இதுதான் இருபத்தி ஆறு பிஜேபியோட அஜெண்டா.
ம்.
இதை முடிச்சுட்டு இங்க நாளைக்கு பவர் பாலிடிக்ஸுக்கு வந்த பிறகு ஒன்றும் இல்லை பிரதர், நான் சிம்பிளா சொல்லிடுறேன். மகாராஷ்டிரால என்ன நடந்துச்சு?
ம்.
ஏக்நாத் ஷிண்டே துணை முதலமைச்சராக பதவியேற்றார். இவர் ஏக்நாத் ஷிண்டே இருந்து வெளியில வந்து அவர் என்ன பண்ணாரு, சிவசேனால இருந்து பிடிச்சு உடைச்சிட்டு வந்துட்டு ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சர் ஆகிறாரு, தேவேந்திர பட்னாவிஸ் துணை முதலமைச்சர் ஆகிறாரு. இப்ப என்ன நடந்துச்சு?
மாத்திட்டாங்க,
பட்னாவிஸ் முதலமைச்சர் ஆயிட்டாரு, ஏக்நாத் ஷிண்டேவை டெப்டி சிஎம் ஆயிட்டாரு.
உல்டாவாக்கிட்டாங்க.
உள்ள பூர்ற வரைக்கும் தான் அவங்க அமைதியா இருப்பாங்க. இப்ப எடப்பாடியை சிஎம் ஆயிக்க நான் டெப்டி சிஎம்ங்கிறாங்க. நாளைக்கு அப்படியே மாத்தி நான் சிஎம் நீ டெப்டி சிஎம்ன்றுவாங்க. பாண்டிச்சேரியிலே இப்ப என்ஆர் காங்கிரஸோட சேர்ந்தாங்களே, இப்ப வரக்கூடிய தேர்தலில் பிஜேபி தான் சிஎம் கேண்டிடேட். யார் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லேன், மார்ட்டினுடைய மகன் சார்லஸ் தான் அந்த சிஎம் கேண்டிடேட் பாண்டிச்சேரியில வரும் பாருங்க.
ம். ம். ம்.
அதை நோக்கி தான் அவங்க செல்றாங்க. அடுத்தது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அடிச்சு உங்களை நொறுக்கிட்டு அவங்க முழுசா கையில் எடுத்துருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஏடிஎம்கேவையும் ஈஸியாக க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க பிஜேபி இதாயிரும்.
ம். ம்.
நாளைக்கு வேணும்னா விஜய் வச்சுக்குவாங்க.
ம். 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 ம்.
முடிஞ்சு போச்சு.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.